கல்லுப்பட்டி ராமநாதன் அவர்களுக்கு.
மதுரை மாவட்டம்
ஐயா பாருங்க, இப்போ பாருங்க.
ஹலோ, மதுரை மாவட்டம் கல்லுப்பட்டி ராமநாதன் அவர்களுக்கு திரு மோகன் அவர்கள் தொப்பி அணிவிக்கிறார். ஹலோ, இந்த கல்லுப்பட்டி ராமநாதன் அவர்களுக்கு ஐயா அவர்கள் ராமு சால்வை அணிவிக்கிறார்.
அஞ்சு நிமிஷம் பேசுவாங்க கல்லுப்பட்டி ராமநாதன்.
ராமநாதன் அவர்கள்.
ராமநாதன் அவர்கள் ஐந்து நிமிடம் பேசுவார்.
ரொம்ப நன்றிங்கய்யா.
வாங்க, இப்படியே வாங்க.
ஆம் ஆத்மி கட்சியின்
நீங்க வாங்க.
போலாமா?
தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி தன்னார்வலர்களின் ஒருங்கிணைப்பு கூட்டமாக நமது ஆம் ஆத்மி கட்சியின் பிறந்த நாளான இன்று நவம்பர் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று ஆம் ஆத்மி கட்சியின் பிறந்த நாளை முன்னிட்டு வேப்பூரில் ஆம் ஆத்மி கட்சியின் தன்னார்வலர்களின் ஒருங்கிணைப்பு கூட்டம் ஒருங்கிணைப்பு செய்வதற்காக மதுரை மாவட்ட கல்லுப்பட்டி ராமனையா நானும் வேப்பூர் வேப்பூர் ராம் ஐயா அவர்களும் கடலூர் மோகன் ஐயா அவர்களும் வேப்பூரில் ஆம் ஆத்மி கட்சியை பல வருடங்களாக பணியை செய்து கொண்டு வந்திருக்கும் வேப்பூர் ராமு அவர்களும்
அப்படியே அவர் பேச போறாரு.
ஆமாம் ஆமாம்,
அவர்களுடைய மனைவி ஆர் வெண்ணிலா அம்மா அவர்களும் செய்து இந்த கட்சி அலுவலகத்தில் இன்னைக்கு ஒரு கூட்டத்தை இங்கே நாங்கள் நடத்துகிறோம் என்றால், ஆம் ஆத்மி கட்சியின் தொடக்க நாளான இன்று தமிழகத்திலும் சரி பாண்டிச்சேரியிலும் சரி டெல்லி ஆம் ஆத்மி கட்சியின் தலைமை அலுவலகம் தமிழ்நாட்டையும் பாண்டிச்சேரியும் ஒரு அங்கீகாரமிக்க பொறுப்பாளர்களை நியமிக்கவில்லை.
வெண்ணிலா.
இதற்கு எல்லாம் காரணம் என்னவென்றால், தமிழகத்தில் பா சரி பாண்டிச்சேரியிலும் சரி நான் தான் தலைமை, நான் தான் பொறுப்பாளர், அந்த அணி பொறுப்பாளர் என்று கூறிக்கொண்டு கட்சியின் அமைப்பு விதிப்படி தன்னார்வலர்களை ஒருங்கிணைக்காமல் கட்சியின் வளர்ச்சியை அவர்கள் பின்னோக்கி செல்ல வைத்து விட்டார்கள். இதையெல்லாம் முடிவு கட்டுவதற்காக கல்லுப்பட்டி ராமநாதன் இன்னைக்கு இந்த தன்னார்வலர்களுடைய ஒருங்கிணைப்பு கூட்டத்தை பல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் தொடர்பு கொண்டு நாங்கள் இதை என்ன செய்யப்பட வேண்டும், எப்படி ஆம் ஆத்மி கட்சியை மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்பதற்கான ஒரு சிந்தனையிலும் அதற்கான செயல் வடிவத்தையும் செயலாக்கத்தையும் கொடுப்பதற்காகவே பல ஆலோசனைக்கு பிறகு ஆம் ஆத்மி கட்சியின் அமைப்பு விதிகளின்படி நாம் கட்சியை எடுத்து செல்வதற்கு பிளவுபட்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் மூன்று அணிகளாக இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடுகளையும், பாண்டிச்சேரியில் அதே போல் பிளவுபட்டிருக்கக்கூடிய இரண்டு மூன்று அணிகள் இருக்கக்கூடிய நிலையிலும் இருப்பதை உணர்ந்து தன்னார்வலராக நாம் ஒன்றுபட வேண்டும். அதற்கு எங்களது ஆம் ஆத்மி கட்சியின் இந்த பிறந்தநாளை முன்னிட்டு பேனர் அடிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய தலைவர்கள் படத்தை மட்டும் போட்டுக்கொண்டு சுதந்திர போராட்ட வீரராக இருக்கக்கூடிய காந்தி, மகாத்மா காந்தி தாத்தா அவர்களையும், அம்பேத்கர் அவர்களையும், பகத்சிங் அவர்களையும், நேதாஜி சுபாஷ் சந்திர தாத்தா அவர்களையும் படத்தை மட்டும் போட்டு ஒரு பேனரை அடித்து அந்த பேனரில் ஒழுங்குபடுத்துவோம் ஒன்றுபடுவோம் என்று வசனத்தையும் நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்து இன்னைக்கு தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேரியிலையும் தன்னார்வலர்களுடைய ஒருங்கிணைப்பு குழுவாக இதை நாம் கையில் எடுத்து சென்றால்தான் ஆம் ஆத்மி கட்சியை மீட்டெடுக்க முடியும் என்று ஒரு நோக்கத்தோடு கல்லுப்பட்டி ராமநாதன் மற்றும் பல தன்னார்வலர்கள் அனைவரும் ஒருமித்த கருத்துடன் இன்னைக்கு எடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த தன்னார்வலர்களின் ஒருங்கிணைப்பு கூட்டம் எதற்கு, அது எப்படி போகும், அதனுடைய செயல்பாடு எப்படி இருக்கும், எப்படி ஆம் ஆத்மி கட்சியின் அங்கீகாரத்தை ஒவ்வொரு மாவட்டத்திலும் பொறுப்பாளர்களை டெல்லி தலைமை அலுவலகமே கொடுப்பதற்கான முயற்சியை எப்படி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு இந்த ஆம் ஆத்மி கட்சியின் பதிமூணாம் ஆண்டு துவக்க விழாவில் கல்லுப்பட்டி ராமநாதன் ஐயா நானும், வேப்பூர் ராமு ஐயா அவர்களும், கடல் கடலூர் சேர்ந்த மோகன் ஐயா அவர்களும் மற்றும் பல தொண்டர்களுடைய ஆலோசனைக்கு இணக்கப்பட்டு இன்னைக்கு வேப்பூர் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்று இருக்கிறது. இதில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்றால், நீங்கள் எந்த அணியாக இருந்து கட்சியை இது பண்ணாலும் சரி, இல்லை தன்னார்வலர்களாக இருந்து செயல்பட்டு தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு பகுதியிலும் மதுரை மாவட்டத்தில் நான் செய்கிற போ செய்து கொண்டு வந்த மாதிரி ஆம் ஆத்மி கட்சி பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய தன்னார்வலர்களை நாம் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். அதற்காகத்தான் இந்த தன்னார்வலர்களுடைய ஒருங்கிணைப்பு கூட்டம் வேப்பூரிலே முதல் கூட்டமாக இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் வாட்ஸ்அப் மூலமாகவும் ஒரு சிலருக்கு போனில் அழைத்து நாங்கள் இந்த கூட்டத்தை நடத்தினோம். ஆனால் மழையின் காரணமாக சில இடையூறுகள் காரணமாகவும் இந்த கூட்டம் முதல் கூட்டம் ஒரு சில பாண்டிச்சேரி நண்பர்கள் இரண்டு பேரும், மற்ற மாவட்டத்தில் நாளை இரண்டு மூன்று கோவை மாவட்டத்தை சேர்ந்த நந்தகுமார் ஐயா அவர்கள்,
மழை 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 மழை
கடலூரில் வேப்பூர் சேர்ந்த ராமையா அவர்களும் வெண்ணிலாம் அவர்களும், நெய்வேலியைச் சேர்ந்த மோகன் ஐயா அவர்களும்,
ராமலிங்கம் ராமலிங்கம்
ராமலிங்கம் ஐயா கடலூரை சேர்ந்த ஐயா அவர்களும், பாண்டிச்சேரியை சேர்ந்த ஜெபஸ்டியன் மற்றும் மோகன் அவர்களும் இங்கே கலந்து கொண்டு இந்த கூட்டத்தில் இது பண்ணாங்க.
சக்தியானந்த்
அதே போன்று கடலூர் மாவட்டத்தில் கூட சக்தி ஆனந்த் அவர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பு உரையாற்றி பல பெண் நான்கு பெண்கள் அந் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த பெண்கள் வந்து உரையாற்றி இந்த முதல் தொடக்க ஆம் ஆத்மி கட்சியின் தன்னார்வலர்களின் கூட்டத்தை சிறப்பித்து சென்றிருக்கிறார்கள். நாங்கள் இதை இப்படியே விட போவதில்லை. தொடர்ந்து இரண்டு மூன்று நான்கு கூட்டங்கள் நடத்தப்படும். மாசம் மாசம் இந்த கூட்டம் நடைபெற்று நான்கு கூட்டங்களின் மூலமாக தமிழகத்திலும் சரி பாண்டிச்சேரியிலும் உடைய தன்னார்வலர்களை ஒருங்கிணைத்து மாவட்ட அளவில் ஒரு மாவட்ட குழுவும் சட்டமன்ற அளவில் ஒரு குழுவும் ஏற்படுத்தப்பட்டு அவர்களுக்கெல்லாம் ஒருங்கிணைப்பாளர் என்ற அந்தஸ்தை வழங்கப்பட்டு அவர்கள் அந்த மாவட்டத்தில் அந்த சட்டமன்றத்தில் உள்ள தன்னார்வலர்களை ஒருங்கிணைத்து மேலும் கிராமம் வாரியாக சென்று தன்னார்வலர்களை ஒருங்கிணைத்து ஒருங்கிணைப்பாளர் என்ற பதவியை கொடுப்பதற்காக இப்ப நடைபெறுகின்ற இந்த முதல் கூட்டத்தில் தீர்மானமாக நாங்கள் தன்னார்வலர்களின் நிலையில் இருந்து மாவட்டம் மா மற்றும் மாநில செயற்குழுவாக நாங்கள் ஒரு ஐந்து பேர் முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த கூட்டம் அடுத்த மாதத்தில் மதுரையில் கல்லுப்பட்டி ராமநாதன் ஆகிய தலைமையில் அங்கே நடக்கும். அந்த கூட்டத்திற்கு தன்னார்வலர்களாகிய அனைவரும் வந்து கலந்து கொள்ளும்படி உங்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த கூட்டம் தொடர்ந்து நான்கு கூட்டத்துக்கு பிறகுதான் யார் தலைமை என்ற ஒரு செயல்பாடு அந்த கூட்டத்திலே முடிவு செய்யப்படும். அப்படி முடிவு செய்யப்படாத பட்சத்தில் அது தொடர்ந்து தன்னார்வலர்களின் ஒருங்கிணைப்பு கூட்டமாக மாநில அளவில் செயற்குழுவாக அது இருக்கும். அதனால மாநில அளவில் செயற்குழுவாக தமிழகத்தையும் பாண்டிச்சேரியும் உள்ள நண்பர்கள் இதில் பயணித்துக் கொண்டே இருப்பார்கள்.
கிராம கீழ்நிலை ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியை வளர்ப்பதற்காக ஒவ்வொரு தன்னார்வர்களையும் செயல் வீரர்களையும் உருவாக்கி கொண்டு டெல்லியில் இருந்து ஆம் ஆத்மி கட்சியை தமிழகத்திலும் பாண்டிச்சேரியிலையும் இவ்வளவு நபர்கள் இருக்கிறார்கள், எங்களுக்கு அங்கீகாரங்கள் கொடுக்கப்பட வேண்டும். வருகின்ற சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிற்பதற்கான ஒரு சூழலை இந்த தன்னார்வர்கள் ஒருங்கிணைப்பு குழு செயல்படுத்த செயல்படுத்தும். பஞ்சாயத்து தேர்தலையும் நிற்பதற்கான ஒரு செயல்பாடை இந்த தன்னார்வர்கள் ஒருங்கிணைப்பு குழு செயல்படும். ஆகையால் நீங்கள் எந்த மாவட்டத்திலும் எந்த தலைமை பதவியாக வைத்திருக்க கொண்டிருந்தாலும் இங்கே இந்த தன்னார்வர்கள் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு வரும்போது நீங்கள் தன்னார்வர்களாகத்தான் வந்து இங்கே கலந்து கொள்ளப்பட வேண்டுமே தவிர நான் அந்த பதவியில் இருக்கிற இந்த பதவியில் நான் மாநில அளவில் என்று சொல்லி இங்கே வரக்கூடாது, வரவும் வேண்டாம். தன்னார்வர்கள் என்ற முறையில் இந்த கூட்டத்துக்கு வரலாம். நாங்கள் ஒழுங்குபடுத்துவோம், ஒன்றுபடுவோம். இதுதான் இந்த தன்னார்வர்களின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் முக்கிய அஜெண்டாக இருக்கின்றது.
அஞ்சு மாவட்டம்
இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி ஆறாம் தேதி ஆம் ஆத்மி கட்சியின் பிறந்த நாளில் ஐந்து மாவட்டத்தை சேர்ந்த நபர்கள் பத்து பேர் வந்து பத்து மாவட்டத்தில்
பத்து மாவட்டம் பத்து மாவட்டம் வந்திருக்கணும். மழையினால அஞ்சு மாவட்டம்.
பத்து மாவட்டத்திலிருந்து நாங்கள் ஆட்களை கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருந்தோம். மழையின் காரணமாக ஐந்து மாவட்டங்கள் உறுதியாக வந்தது, பிளஸ் பாண்டிச்சேரியும் வந்து சேர்ந்து விட்டது. நண்பர்களே, இது நமக்கான உரிமையை மீட்டெடுப்பதற்காக ஆம் ஆத்மி கட்சியை தமிழகத்தில் வளர்ப்பதற்காக ஒரு தன்னார்வர்களின் ஒருங்கிணைப்பு கூட்டம். தயவுசெய்து இதை புரிந்து கொள்ளுங்கள். நமக்குள்ள ஒரு ஒற்றுமையையும் ஒரு ஒழுங்குபடுத்தலையும் ஆம் ஆத்மி கட்சியின் அமைப்பு விதிப்படியும் அதை நாம் கொண்டு செலுத்தினால் மட்டுமே ஒழிய நம் தமிழகத்தில் ஆம் ஆத்மி கட்சியை டெல்லி தலைமை அலுவலகம் திரும்பி பார்க்கும் என்பதை மீண்டும் கல்லுப்பட்டி ராமநாதன் பதிவு செய்து கொள்கின்றேன். நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் பதிவு போடுறேன். இந்த தன்னார்வர்களின் ஒருமை ஒருங்கிணைப்பு கூட்டம் எப்படி செல்லும், அதற்கான வழிவகைகள் என்ன, அது எந்த விதத்தில் அது போய் சேர்ந்து அதற்கான பலனை கொடுக்கும் என்பதை அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். இப்பொழுது என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
என்னன்னாக்கா நீங்கள் என்ன சொல்லணும், பத்து பதினஞ்சு மாவட்டத்துக்கு அழைப்பு விட்டேன் ஆச்சுங்களா?
ம் அது ம் நீங்கள் இங்கே உட்காந்து பார்த்தீங்கன்னா செல்லு பக்கத்தில் உட்காரீங்க, வாய்ஸ் வந்துடும்.
அது முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு.
இப்படி இருந்துட்டீங்கன்னு எனக்கு சொன்னா எனக்கு தனியாக வந்துடும்.
ஓ,
இப்படி சொல்ல சொல்ல எனக்கு இங்கே செல்லு விழுகாது.
எடிட் பண்ணுங்க சரிங்களா?
இது இல்லை, ஆஃப் பண்ணுங்க.
ஆ எடிட் பண்ணிடவா?
எடிட் எடிட் இவங்க என்ன சொல்லணும்னா பதினஞ்சு மாவட்டத்துக்கு மேலே அழைப்பு விட்டோம்.
எடிட், அது எடிட் பண்ணுறேன். ம் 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 ஆ ஆ ம் இல்லை, எதுக்கு பதினஞ்சு மாவட்டம், முப்பத்தெட்டு மாவட்டமும் அலர்ட் விட்டோம்னு சொல்லுவான்.
ஆனால் இன்று இந்த ரெட் அலர்ட். ஆ அது இல்லை, அதுவும் சும்மா பதினஞ்சு மாவட்டத்துக்கு மேலே அழைப்பு விட்டோம்.
ஆ சரி சரி. ஆ அழைப்பு விட்டோம். ஆ
ரெட் அலர்ட் இன்னைக்கு கொடுத்துட்டாங்க.
ஆ கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
அதால் அஞ்சாறு மாவட்டம் தான் குழந்தை அதை சொல்ல நீங்கள்.
ரெட் அலர்ட்டை நம்ம ப- பதிவே பண்ணலை. ஆ கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அது ஒரு நல்ல பாயிண்ட்டு. பாட்டுங்க, அச்சோ ஓடிக்கிட்டே இருக்கும்.
நான்.